ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து SEBI மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. குற்றச்சாட்டை SEBI நிறுவனமும் அதை மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இது இந்தியாவில என்ன தாக்கத்தை உருவாக்கும்?
பங்கு சந்தையில நிலவுகிற ஒரு நிறுவனத்தினுடைய விலைகள் என்பது உண்மையில அந்த நிறுவனத்தினுடைய லாபகர தன்மையோடோ அந்த நிறுவனத்தினுடைய செயல் திறனோடோ சம்பந்தப்பட்டதாக இல்லை என்பதைத்தான் வெளிக்காமிக்குது. ஆகவே இதுவே ஒரு அப்பட்டமான உண்மை. பங்குச்சந்தைங்கிறது ஒரு சூதாட்ட களமாக தான் இருக்கு என்பது உண்மை. இதுல என்ன வருதுன்னா, அதானி போன்றவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய அரவணைப்பு என்பதும் சேர்த்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. இன்னொன்னு, இது போன்ற சூதாட்டங்கள் என்பது கைமீறும் போதாவது சூதாட்டங்களையே ஆஹ் இவர்கள் தடுக்கணும் என்பது வேற. ஆனா இங்க சிஸ்டமே சூதாட்டமா இருக்கு. அப்ப சூதாட்டங்கள் கைமீறும் போதாவது தலையிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிற கட்டுப்பாடு அமைப்புகளும் கைகட்டி நிற்குது. இப்ப மும்பை பங்குச்சந்தை மீது வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு மட்டுமில்ல, நீங்க அதற்கு முன்பாக டெல்லி பங்குச்சந்தையினுடைய தலைமை நிர்வாகியாக இருந்த பெண்மணி மீது இதன் இது போன்ற குற்றச்சாட்டுகளே முன்வைக்கப்பட்டது. ஆனா இப்ப அந்த விசாரணைகள் எந்த கட்டத்துல இருக்கு, அதுல என்ன உண்மைகள் வெளியே வந்திருக்கு என்பது இன்னைக்கு வந்து பெரிதாக விவாதிக்கப்படலை. அதுக்கு அடுத்து மும்பை பங்குச்சந்தையோட நிர்வாகிகள் மீது இந்த குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கப்பட்டுருச்சு. இவங்க தங்களுடைய முதலீடுகளை அதானி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல செய்திருக்கிறார்கள், அதற்கு மொரீசியஸ் வழியை பயன்படுத்தியிருக்கிறார்கள், பெர்முடா வழியை பயன் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது வருது. என்ன பிரச்சனை? எது மொரீசியஸ் வழி? மொரீசியஸ்ங்கிறது ஒரு சின்ன நாடு. இந்த அதோட மக்கள் தொகை பன்னிரெண்டு லட்சம் தான். தமிழ்நாட்டோட ஒரு மிகச்சிறிய மாவட்டம் எது என்று எடுத்து பார்த்தால் கூட அந்த மாவட்டத்தை விட மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடா இருக்கு அது. அப்ப அந்த நாடு மூலமாக தான் இந்தியாவிற்குள் வருகிற அந்நிய முதலீடுகள் வந்து அதோட பட்டியல்ல அந்த நாடு தான் முதல் இடத்தில் இருக்கு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அது மொரீசியஸ்ல இருந்து வர்ற முதலீடுகள்ல எங்கெங்கோ இருக்கக்கூடிய கணக்கில் வராத பணம் மொரீசியஸ் மூலமாக அனுப்பப்படுது, அல்லது மொரீசியஸை சாராத பல நிறுவனங்கள் இந்த வரி சலுகையை பயன்படுத்துவதற்காக மொரீசியஸ்ல தங்களை பதிவு செய்து கொண்டு கொண்டு வர்றாங்கிறது இது ஒண்ணும் ரகசியம் இல்லையே. நாம் பார்க்கும்போது
இல்ல, ஹிண்டன்பர்க் வைக்கக்கூடிய அறிக்கையை முற்றிலும் அவங்க எதிர்க்கிறாங்க, மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஹிண்டன்பர்க்கை தவிர்த்து விட்டு பார்த்தால் கூட இப்ப நாம எழுப்புகிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் வேணும்ல, எழுப்புகிற கேள்விக்கெல்லாம் பதில் வேணும்ல. நீங்க மொரீசியஸ் வழி முதலீடுகளை அரசாங்கம் வந்து ஆஹ் அனுமதிக்க கூடாது, அப்படி ஒரு வரி சலுகைகளை தவறாக பயன்படுத்துவதை அனுமதிக்க கூடாதுங்கிறது ஹிண்டன்பர்க் வந்தோன முன்வைக்கிற கோரிக்கை கிடையாது. காலாகாலமா இடதுசாரி கட்சிகள் பேசிட்டு வர்ற விஷயம். மொரீசியஸ் வழி என்பது ஒரு கள்ளத்தனமாக இந்திய நாட்டில் முதலீடுகளை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்படுது, இறக்குமதி கான பில்லை வந்து அதிகமாக காமிச்சு அந்த அதிகமாக கிடைக்கிற பணத்தை எல்லாம் மொரிசியஸ் மூலமாக ரூட் பண்றாங்க என்பது. இப்ப இதுல குற்றம் சாட்டப்படுவது அதானியினுடைய சகோதரர் அவருடைய நிறுவனத்துல இவர்களெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்பது வருது. SEBI தான் கண்காணிக்கணும். ஆனா கண்காணிக்கிற SEBI மீதே குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது தார்மீகமா SEBI சேர்மன் பதவி விலகி அந்த குற்றச்சாட்டை சந்திச்சாதானே ஒரு நம்பகத்தன்மை என்பது ஏற்படும்.
இல்ல, பங்குச்சந்தையில இப்ப வெளியிட்ட இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையினால எந்த ஒரு தாக்கமும் உருவாகல. ஆனா நீங்க தொடர்ந்து இடதுசாரிகள் இந்த அறிக்கையை ஒட்டி பங்குச்சந்தை வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
பங்குச்சந்தையோட தாக்கத்தை வச்சு முடிவுக்கு வரணும்னா முதல் அறிக்கை வந்தோன்னே பங்குச்சந்தையில இவ்வளவு பெரிய ரத்த ஆறு ஓடிச்சே, பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சே, அப்படின்னா அப்பவே அந்த முடிவுக்கு வரணும்ல என்பது. இன்னைக்கு தாக்கம் இல்லைன்னு சொல்லும் போது அதனால இது முறைகேடு இல்லைன்னு சொன்னா அப்ப அவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்திய பங்குச்சந்தையை எதிர்கொள்ளலையா? அப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், நீங்க பங்கு சந்தை என்பது அது இந்திய ஆட்சியாளர்களால் அது வந்து ஒரு முறையாக நிர்வகிக்கப்படுகிற அமைப்பா இல்லை. நீங்க அது அதுல பங்கு விலைகள் சரியுது அதனால ஒரு விஷயம் உண்மை, அல்லது பங்கு விலைகள் இன்னைக்கு சரியலை அதனால ஒரு விஷயம் வந்து உண்மை இல்லை அப்படி நம்ம வந்து பேசலை நமக்கு பார்க்கும்போது இல்லையா? அப்ப நமக்கு எதை முன்வைக்கிறோம்னா, அரசாங்கமே ஒரு பிரச்சாரத்தை பண்ணுது. என்ன பிரச்சாரத்தை பண்ணுது? அதானி மீதான குற்றச்சாட்டு, இந்த தேசத்தின் மீதான குற்றச்சாட்டு அப்படின்னு முன்வைக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய பொருளாதார நிபுணர்களே இது தேசத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு பேசுறாங்க. அங்கதான் நாம எழுப்புகிறோம் இந்த கேள்வி என்பது. அப்படி பங்குச்சந்தை இருக்கா? பங்குச்சந்தை ஒரு நிறுவனத்தின் உண்மை மதிப்பை விளக்குதா? ஒரு பங்குச்சந்தை ஒரு நிறுவனத்தினுடைய செயல் திறனுக்கு அடையாளமாக இருக்கா என்பது. ஒரு பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து ஏன் இப்படி வந்து ஒரு பெரிய சூதாட்டத்திற்கு ஆளாகாமல் இருக்கு? ஆனா தனியார் நிறுவனங்களுடைய பங்குகள் மட்டும் வந்து ஏன் இவ்வளவு எகிருது, ஏன் இவ்வளவு வீழ்து இல்லையா? எகிரும் போதும் பெரு நிறுவனங்கள் லாபம் சம்பாதிக்குது, கீழே வீழும் பொழுதும் பெரு நிறுவனங்கள் வந்து லாபம் சம்பாதிக்குது. ஏன் வீழ்ச்சி ஏற்படுதுன்னா, செயற்கையாக பங்கு விலைகள் ஏற்றப்பட்டால் ஒரு கட்டத்தில் அது வீழ்ச்சியை சந்திச்சுதான் ஆகும் இல்லையா நமக்கு. ஆகவே இதுல வந்து பங்கு சந்தை எப்படி வினையாற்றுகிறது என்பதை வைத்துக்கொண்டு முறைகேடுகளுடைய மெய்த்தன்மை பற்றி முடிவுக்கு வரல. அந்த முறைகேடுகள் முறையாக விசாரிக்கப்படுவதில் தான் அதனுடைய மெய்த்தன்மை பற்றி முடிவுக்கு வரணும். ஆனால் இப்பவும் கூட பங்குச்சந்தையில தாக்கம் ஏற்பட்டது, ஏற்படாமல் இல்லை. இப்பவும் பங்குச்சந்தையில தாக்கம் ஏற்பட்டது. இவங்க எதை ஒப்பிடுறாங்கன்னா, முதல் அறிக்கை வந்த போது ஏற்பட்ட தாக்கம் இப்ப ஏற்படுதான்னு பேசுறாங்களே தவிர தாக்கமே இல்லைன்னு சொல்ல முடியாது.